நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்ருக்க இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வத்தலக்குண்டுலேருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸில் இந்த இடம் இருக்குங்க. பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. செம்மண் பூமியாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஆறு அமைஞ்சிருக்கு. டேம் தண்ணி வரக்கூடிய இடமா தான் இருக்குது. இதனுடைய விலை, ஒரு ஏக்கரின் விலை இருபத்தஞ்சி லட்சம். இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.